எம்எல்ஏ சாதாரண வந்த அஞ்சி அங்கீகாரம் வந்து வந்து சாதாரண வந்தது கிடையாது எங்களுடைய உழைப்பு இதுக்கு எவ்வளவு பாடுபட்டு இருக்காரு வாழ்க்கையவே தொலைத்து எங்களுக்காண்டி வந்து வாழ்ந்துருக்க அந்த மனுஷன் அந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணுண்டா தமிழ்நாடே இயங்காது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி நீ ஓட்டு கட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும் ஊர் ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பா விடுதலை வச்சிருந்த ஒரு சிறுத்தையாவது செருப்பை கல்வி அடிக்க வேண்டாம் அண்ணாமலை இங்க மதுரையில் உள்ள பிஜேபி வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தையை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடக்க முடியாது அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க ஓ வண்டி எங்கேயாவது போல நாங்க மறைக்கோங்க எங்க சிறுத்தை இல்லாத ஊரே இல்ல எங்க சிறுத்தை இல்லாத பகுதியில் நீ எங்கேயுமே நுழைய முடியாது இன்னி மேலே மோடி எங்க வந்தாலும் நம்ம மறிக்கணும் மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும் அப்பதான் அவங்களோட அறிமுக தெரியும் அவன் சொல்றேன் ஈஸியா தரும் உங்க தலைவருக்கு எதுக்கு இசை பிரிவு பாதுகாப்பு டேய் முட்டா இந்த மக்களை பாதுகாக்கணும் நீங்க எவ்வளவு சுதந்திரமா இந்த தீபாவளியை கொண்டாடணும் சொன்னா எங்கள் தலைவர் சுதந்திரமாக இருக்கணும் அப்பத்தான் நீ பூரா வந்து தீபாவளி கொண்டாட முடியும் இல்லன்னா ஒட்டு மொத்தமா ஒரு வய எங்கேயுமே எங்கேயும் வண்டி எட்டி வாசல எங்கேயுமே போக முடியாது என்பதை சொல்லி